இங்கே பார்க்குற இந்த மரக்கன்றுகள் ஃபுல்லாகவே இன்னை இன்றைய தினம் வந்து அடவு செஞ்சது தான் அரிசியாக இருக்குது இல்லையா இது வந்து கண்ணாயிரம்புர்த்தி ஐயனார் கோவில் அப்படிங்கிறதுல வள்ளி ட்ரஸ்ட் வள்ளி ஜோதிடம் ட்ரஸ்டபிள் ட்ரஸ்ட் அப்படிங்கிற மூலமாக ட்ரஸ்ட் மூலமாக அந்த கன்றுகள் வச்சுருக்கோம் பூரா வலை கட்டியாச்சு இந்த பகுதியிலையும் பார்த்திங்கன்னா இந்த பகுதி ஃபுல்லாக கண்டு வச்சுருக்கோம் வலை கட்டியிருக்கு அதே மாதிரி அந்த பகுதிகளில் வலை கட்டி கண்டு சுற்றி இந்த கோவிலை சுற்றி மரம் வச்சுருக்கு தண்ணீர் விட்டு இதை பாதுகாக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்பாடு பண்ணுறதுக்காக இருக்கட்டும் கண்டிப்பாக இந்த இறைவன் எங்களுக்கு எங்களுக்கும் உங்களுக்கும் நல்லாசி வழங்கட்டும் இந்த ட்ரஸ்ட் மூலமாக நம்ம செய்யக்கூடிய இந்த பணிகள் இந்த மரங்கள் செழிப்பாக வளர்ந்தால் கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே அது புண்ணியம்தான் எல்லாருக்கும் ஒரு நல்ல புண்ணியத்தை கொடுக்குங்கிற சந்தேகம் இல்லை பார்க்கலாம் உள்ளவே மரக்கன்றுகள் தான் நட்டிருக்கோம் மரக்கன்று இந்த பகுதியிலையும் இந்த மரக்கண்டுகள் நட்டுக்கும் கண்டிப்பா இன்னும் சிறப்பாக ஒரு நல்ல பலன் கொடுக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன் உள்ள இறைவன் எனக்கும் உங்களுக்கு நல்லா வழங்கட்டும் வாழ்த்துக்கள்